ஆ.ப.த்.தா.ன பின்விளைவுகள் ஏற்படும். இ.ஸ்ரேலுக்கு ரஷ்யா நேரடி எச்சரிக்கை. சிரியாவை தொட்டால் ஆ.ப.த்.தா.ன பின்விளைவுகள் ஏற்படும் என்று இஸ்ரேலை ரஷ்யா நேரடியாக எச்சரித்துள்ளது. சிரியாவின் கணிசமான பகுதிகளில் பசார் அல் அசாத் தலைமையிலான அரசு இயங்கி வருகிறது. அங்கு ஏற்பட்ட உள்நாட்டு போரால் பல முக்கிய பகுதிகளை இழந்து பலவீனமான நிலைக்கு தள்ளப்பட்டார் ஆசாத். கடைசி நேரத்தில் ரஷ்யாவும் ஈரானும் கை கொடுத்து அவரை மரணத்தின் பிடியில் இருந்து காப்பாற்றின. அதேபோல அவருக்கு ஆதரவாக ஷியா பிரிவு போராளி குழுக்கள் ஆதரவு தெரிவித்து களம் இறங்கின. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் வெடித்த நிலையில் ஈரான் இந்த போரில் மறைமுகமாக களமிறங்கியுள்ளது. ஹமாஸுக்கு முழு ஆதரவை தெரிவித்து ஹிஸ்புல்லா உள்ளிட்ட போராளி குழுக்களின் ஆதரவையும் பெற்றுக் கொடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிரியாவில் உள்ள ஷியா பிரிவு குழுக்கள் அமெரிக்க நிலைகளை நோக்கி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் சிரியாவில் உள்ள ஷியா பிரிவு குழுக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. அவ்வப்போது சிரியா அரசுக்கு சொந்தமான இடங்களையும் இஸ்ரேல் தாக்கி வருகிறது. இந்த நிலையில் டமாஸ்கஸ் விமான நிலையத்தை கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு இஸ்ரேல் கடுமையாக தாக்கி செயல்பாடுகளை நிறுத்தியது. மேலும் மீண்டும் விமான நிலையம் ஞாயிற்றுக்கிழமை முதல் செயல்பட தொடங்கியது. இதனை தெரிந்து கொண்ட இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. இது சிரியாவை கடும் ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த போரில் சிரியா நேரடியாக களமிறங்கவில்லை. இந்நிலையில் சிரியாவின் நெருங்கிய நட்பு நாடான ரஷ்யா முதன்முறையாக இஸ்ரேலை கடுமையாக கண்டித்துள்ளது. இது குறித்து ஊடகங்களுக்கு பேட்டியளித்த ரஷ்ய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மரியா சக்ரோவா, பொதுமக்கள் பயன்படுத்தும் முக்கிய மையத்தை தாக்கியிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது போன்ற தீய நடவடிக்கைகள் மாபெரும் ஆ.ப.த்.தா.ன பின் விளைவுகளை உருவாக்கும். ஏற்கனவே காசாவில் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இவ்வாறு ரஷ்ய வெளியுறவுத்துறை அதிகாரி கூறியுள்ளார்.